விறகு நான் வண்டமிழே உன்னருள் வாய்த்த பிறகு நான் வீணையாய் போனேன். சின்னதாய் கொன்றதொரு சிற்றீசல் உன்னால் விமானமானேன் நான். ஆம், என் அன்னை மொழியை வணங்கி அவையோரை இத்தினம் வணங்கி என் உரையை இன்று தொடங்குகின்றேன். நீ இரண்டடியில் வசித்ததை 2000 ஆண்டுகளுக்கு மேலாக வாசிக்கிறோம். 7 வார்த்தையை 8வது அதிசயமாய் வியக்க பார்க்கிறோம். நீ தந்த 1330 முத்துக்களால் எங்கள் தன்மானத்தின் எடை கூடியது. சன்மார்க்க நெறியென உலகம் தமிழனின் நடையில் விடை தேடியது. இரண்டடுக்கில் மேலே 4 அறையும் கீழே 3 அறையுமாய் நீ கட்டிய வீடுகள் பெரும் குடியிருப்பு மட்டுமல்ல, அவை ஏழைகளின் மெக்கா, எளியவர்களின் காசி, பாட்டாளிகளின் பெத்தலகேம். ஆறறிவின் கர்வம், செம்மொழியின் சர்வம், விளங்க முடியா கதையை வியக்க வந்த கவிதை நீ. வாசகியின் காதலன், வாசகர்களின் தந்தை, வாழ்ந்து வரும் விந்தை நீ. பைந்தமிழ் புலவனை, பச்சை தமிழ் உழவனை போற்றி புகழும் நன்னாளில் வள்ளுவனே செருக்கோடே கேட்கிறேன், தமிழுக்கு பெயர் அமுதென்றார் ஐயன் என்றார். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்ற தன் சிந்தனையை தெளிவாக்கிய வள்ளுவ தெய்வனின் சிறப்பினை வாய்வின் மூலம் இயம்புவது என் அவா. 1.75 அடியிலே உலகினை அளந்து பேருருவம் பெற்றவனின் சிறப்பினை ஆழமாக உழுதிறன் பெற்றவள் அல்ல நான். ஆனாலும் கடைக்கோடியில் இருப்பவனும் உன் பெருமை புரியும் அல்லவா? அப்படித்தான் நானும் உன் சிறப்பில் ஒன்றான கள்ளுண்ணாமை அதிகாரத்தினை விளக்க வந்துள்ளேன். கிமு 31ஆம் நூற்றாண்டு பிறந்த நீர் இன்று உள்ள மக்களின் நிலையினை 93வது அதிகாரத்திலே இயம்பியது எவ்வாறு? வியப்பு எனக்கு. அதனால்தான் பாரதியும் உன் பெருமை பாடினாரோ, யாமறிந்த புலவனிலே வள்ளுவனைப் போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை என்று. வள்ளுவன் வழித்தோன்றலாய் கவிஞர் வாடி கூறுகிறார், குடி குடியை கெடுக்கும், வளர்ந்து வராத பிறையில்லை, வடிந்து விடாத நுரையில்லை, திரும்பி வராத பகலில்லை, திரிந்து விடாத மனமில்லை. ஒரு நாள் சுவைப்போம் என்று நினைத்தால் உயிரை குடிக்கும் பொய் இல்லை. இதை இன்பம் என்பது இழுக்காகும், நீ குடித்தால் கங்கை அழுக்காகும் என்று கூறி போதையினை ஏற்படும் தீங்கினை வெடித்திருக்கிறார். காமமும் கள்ளும் களதிற்கேயாகும், மாமலம் உஞ்சமட்டத்துள் மயலுறும் கோமதியாகும் புனிதன் இணையடி ஓமைய ஆனந்த தேறல் உணர்வுண்டே என்று திருமந்திரம் கூறுகிறது. காமமும் போதை தரும் மருவும் கீழ்த்தரமான மனிதர்க்கே உரியது. மதுவினால் மிகப்பெரிய அழுக்காகிய ஆணவம் அதிகரிக்கும். ஆணவம் அதிகரித்தால் நம்மை உணர முடியாத அளவுக்கு அறிவு என் நேரத்திலும் மயங்கி கிடக்கும் என்று திருமந்திரம் சொல்லுகிறது.
எத்தனை எத்தனை ஆயிரம் எடுத்து எம்பினாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மதுவை கள் குடிப்பை எதிர்த்து முரல் குரல் கொடுத்தவர் ஐயன் வள்ளுவனே. ஏனெனில் கள்ளுண்டது ஒழுக்கத்தையும் உணர்வையும் அழித்துவிடும் என்று உறுதியாக நம்பினார். ஆகையினாலேதான் சூது என்ற அதிகாரத்தினையும் கள்ளுண்ணாமை அதிகாரத்தினையும் படைத்துள்ளார். போதையின் பாதை. தற்போதைய உலகத்தில் போதையினால் ஆட்கொள்ளப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதனை ஒழிக்க எத்தனை போதை ஒழிப்பு பிரச்சாரங்கள் தெரியுமா? தினம் ஒரு குறள் என்ற ஆய்ந்த ஆய்வில் இருந்தால் இவ்வாறு உலகம் ஆகியிருக்குமா? இன்று போதையினால் நடக்கும் அவலங்கள் ஏராளம். ஆம், 30 கோடி மக்கள் போதையினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் அவற்றில் 75 விழுக்காடு இளைஞர்களாக இருப்பதும் கொடுமையிலும் கொடுமை. 3ல் 1 பங்கு பெண்களாக இருக்கிறார்கள் என்று சொல்வதை கேட்கும் பொழுதே என் ஈரல் குலையினை நடுங்க வைக்கிறது. போதையின் பாதைக்கு எடுத்துக்காட்டாக கள்ளுண்ணாமை அதிகாரத்தில் சொல்லுகிறார், துஞ்சினார் செத்தாரின் வேறல்ல எஞ்ஞான்றும் நஞ்சுண்டார் கள்ளுண்பவர். உறங்கினவன் இறந்தவரை விட வேறானவர் அல்ல. அவ்வாறே கள்ளுண்டாகும் அறிவு மயங்குதலால் நஞ்சினை உண்பவரே ஆவார் என்றும், ஈன்றால் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் முத்து களி என்று 923வது குறட்பாவில் எது செய்தால் உவப்படையும் தாயின் முன்பு கள்ளுண்டு களித்தால் இன்னதாகும், அவ்வாறானால் குற்றம் எதையுமே புறாத சான்றோர்களின் முன் என்னவாகும் என்கிறார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அல்லவா? அவ்வாறே இன்று என் உரையை இப்படி சொல்லி முடிக்கின்றேன் சான்றோர்களே. நாம் நம் வாழ்நாளில் சாதிக்க வேண்டிய சாதனைகள், நிறைவேற்ற வேண்டிய குறிக்கோள்கள் எத்தனை எத்தனையோ உண்டு. அத்தனையும் சாதித்து அற்புதமான வெற்றி பெற நம் உடம்பினை நாம் நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டாமா? குடித்தாலும் குடிப்பதாலும் சீரழிந்து நம் குடியையும் கெடுத்து நம் இன்னுயிரை பறிகொடுத்த பெருமக்களை எண்ணி பாருங்கள். மக்கள் மதுவை குடிப்பதனால் விளையும் கொடுமைகளிலிருந்து சமூகம் விடுபட மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதனால் மக்கள் முன்னேற சமுதாயம் தலைநிமிர்ந்து நிற்கும். காந்திய கொள்கைகள் எதை கடைபிடிக்க விட்டாலும் பரவாயில்லை, மதுவிலக்கு கொள்கையை மட்டுமாவது நடைமுறைப்படுத்தி சமுதாயத்தை உயர்த்த ஒவ்வொருவரும் முயல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, தவறி விழுந்துட்டா ஆளே காலி, பத்திரமா போகணும்டா நீயும் வீட்டுக்கு, பாத மாறி நீயும் போயிடாத சுடுகாட்டுக்கு என்று போதையை ஒழிப்போம், தலைமுறையை காப்போம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.